Sozha Naatin Kaavalan. பகுதி 3. அறத்தின் வெற்றி. அத்தியாயம் 23. அறம் வென்றது. ஒவ்வொரு இரவிற்கும் ஒரு விடியல் உண்டு. ஒவ்வொரு புயலுக்கும் ஒரு அமைதி உண்டு. ஒவ்வொரு போருக்கும் ஒரு தீர்ப்பு உண்டு. சோழப் பேரரசின் மீது கழுந்திருந்த அந்த இருண்ட இரவு விலகி, நீதியின் பொற்கதிர்களுடன் ஒரு புதிய விடியல் பிறந்தது. அந்த விடியல் அறத்தின் வெற்றியையும் தியாகத்தின் பெருமையையும் உலகுக்குப் பறைசாற்றியது. மறுநாள் காலை தஞ்சை மாநகரம் அதுவரை கண்டிராத ஒரு பரபரப்புடன் விழித்தெழுந்தது. அரசவையில் மாபெரும் பொதுமக்கள் சபை கூடியிருந்தது. சிற்றரசர்கள், தளபதிகள், அதிகாரிகள், புலவர்கள், கவிஞர்கள் மற்றும் தஞ்சையின் முக்கிய குடிமக்கள் என அனைவரும் அங்கே குழுமியிருந்தனர். அவர்களின் முகங்களில் அதிர்ச்சியும் கோபமும் ஒருவித எதிர்பார்ப்பும் கலந்திருந்தன. அரசவையின் மையத்தில் குற்றவாளிகளுக்கான கூண்டில் தலைமை அமைச்சர் விக்ரமகேசரியும் பழுவேட்டரையர் தலைவர் ஆதித்த பராந்தகரும் அவர்களுக்கு துணை போன மற்ற துரோகிகளும் தலைகுனிந்து நின்றிருந்தனர். நேற்று வரை இந்த பேரரசின் அதிகார மையங்களாக விளங்கியவர்கள் இன்று பரிதாபத்திற்குரிய கைதிகளாக நின்ற கோலம் காலத்தின் விசித்திரமான விளையாட்டை பறைசாற்றியது. மாமன்னர் ராஜராசர் இளவரசர் இராசேந்திரனுடன் அவைக்குள் நுழைந்தபோது மொத்த சபையும் எழுந்து நின்று சோழ பேரரசர் வாழ்க, இளவரசர் வாழ்க என்று விண்ணதிர முழங்கியது. மாமன்னர் தன் சிம்மாசனத்தில் அமர்ந்தார். அவர் முகம் ஒரு தூய நீரோடையைப் போல அமைதியாக, ஆனால் உறுதியாக இருந்தது. தலைமை நீதிபதி எழுந்து துரோகிகளின் குற்றப்பத்திரிகையை வாசிக்கத் தொடங்கினார். விக்ரமகேசரி தன் குலப்பழி தீர்ப்பதற்காக பாண்டியர்களுடன் கைகோர்த்ததும், ஆதித்த பராந்தகர் தன் அதிகார ஆசைக்காக இரட்டை துரோகம் செய்ததும், நாகப்பட்டினம் துறைமுகத்தை அழிக்கத் திட்டமிட்டதும், மாமன்னரை கொல்ல முயன்றதும் அத்தனை குற்றங்களும் அடுக்கடுக்காக ஆதாரங்களுடன் முன்வைக்கப்பட்டன. வீரபாகு முக்கிய சாட்சியாக நிறுத்தப்பட்டான். அவன் தனக்கு நடந்த அனுபவங்களையும் தான் கண்ட உண்மைகளையும் தெளிவாகவும் தைரியமாகவும் எடுத்துரைத்தான். அவன் பேச்சைக் கேட்ட சபை துரோகிகளின் மீது பெரும் கோபம் கொண்டது.
குழலி திரைக்கு பின்னாலிருந்த பெண்களுக்கான பகுதியிலிருந்து இந்த நிகழ்வுகளை பார்த்து கொண்டிருந்தாள். அவள் வீரபாகுவின் கம்பீரத்தையும் அவன் வார்த்தைகளிலிருந்த நேர்மையையும் கண்டு பெருமிதத்தில் பூரித்துப் போனாள். இறுதியாக நாகப்பட்டினத்தில் பிடிபட்ட கடற்படை தளபதி கருணாகரனும் பாண்டிய ஒற்றன் கொடுமுடியும் சாட்சி கூண்டில் ஏற்றப்பட்டனர். அவர்கள் சூழ்ச்சியின் ஒவ்வொரு படியையும் ஒப்புக்கொண்டனர். அனைத்து சாட்சியங்களும் முடிந்த பிறகு சபையில் ஒரு ஆழ்ந்த அமைதி நிலவியது. அனைவரும் மாமன்னரின் தீர்ப்பை எதிர்பார்த்து காத்திருந்தனர். மாமன்னர் ராஜராசர் எழுந்தார். அவர் குரல் சபையின் மூலை முடுக்குகளிலெல்லாம் கம்பீரமாக ஒலித்தது. என் அன்பார்ந்த சோழ நாட்டு மக்களே, துரோகம் எந்த ரூபத்தில் வந்தாலும் அது மன்னிக்க முடியாத குற்றம். அதுவும் நாட்டை ஆளும் பொறுப்பில் இருப்பவர்களே அந்த துரோகத்தை செய்தால் அது இந்த மண்ணுக்கே இழைக்கப்படும் பெரும் பாவம். அவர் குற்றவாளி கூண்டில் நின்றிருந்தவர்களை பார்த்தார். விக்ரமகேசரி, ஆதித்த பராந்தகர் மற்றும் இவர்களுக்கு துணை நின்ற அனைவரும் தேச துரோகம் என்ற மன்னிக்க முடியாத குற்றத்தை செய்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது சோழ நாட்டுச் சட்டப்படி மிக கடுமையான தண்டனை வழங்கப்பட வேண்டும். அவர் தன் தீர்ப்பை அறிவித்தார். தேச துரோகிகளான விக்ரமகேசரி, ஆதித்த பராந்தகர் மற்றும் இவர்களின் முக்கிய கூட்டாளிகள் அனைவருக்கும் மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. மற்ற கைதிகளுக்கு ஆயுள் தண்டனையும் நாடு கடத்தலும் விதிக்கப்படுகிறது. அவர்களின் சொத்துக்கள் அனைத்தும் அரசால் பறிமுதல் செய்யப்பட்டு போரில் உயிர் நீத்த வீரர்களின் குடும்பங்களுக்கு வழங்கப்படும். நீதி நிலைநாட்டப்படட்டும். மாமன்னரின் தீர்ப்பை கேட்ட சபை சோழ நீதி வாழ்க, மாமன்னர் வாழ்க என்று முழக்கமிட்டது. துரோகிகள் காவலர்களால் இழுத்துச் செல்லப்பட்டனர். அவர்கள் தங்கள் இறுதி நாட்களை எண்ணி இருண்ட சிறைக்குள் தள்ளப்பட்டனர். அவை கலைவதற்கு முன் மாமன்னர் வீரபாகுவை தன் அருகில் அழைத்தார். வீரபாகு, என்றார் அவர் சபையினர் அனைவரும் கேட்கும்படி, நீ இந்த பேரரசின் ஒரு சாதாரண காவலனாக இருந்தாய். ஆனால் உன் அறிவாலும் வீரத்தாலும் விசுவாசத்தாலும் இன்று இந்த பேரரசையே காப்பாற்றியிருக்கிறாய். உன் மீது சுமத்தப்பட்ட பழிச்சொல் இன்று நீக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலாக இந்த பேரரசின் நன்றி என்றென்றும் உனக்கு கடமைப்பட்டிருக்கிறது. அதனால் இன்று முதல் வீரபாகு சோழ பேரரசின் மாமன்னரான எனது பிரத்யேக மெய்க்காப்பாளர் படையின் தலைவனாக நியமிக்கப்படுகிறான்.
இந்த அறிவிப்பை கேட்ட சபை கரவொலி எழுப்பி வீரபாகுவை பாராட்டியது. வீரபாகு அந்த பெரும் கௌரவத்தை பணிவுடன் ஏற்றுக்கொண்டு மாமன்னரின் கால்களில் விழுந்து வணங்கினான். அவன் தன் நண்பன் இளமாறனை பார்த்தான். இளமாறன் பெருமிதத்துடன் புன்னகைத்தான். அவன் தன் உயிர் நண்பன் அடைந்திருக்கும் உயர்வைக் கண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தான். அவை கலைந்த பிறகு வீரபாகு குழலியை தேடிச் சென்றான். அவள் மாளிகையின் பூந்தோட்டத்தில் அவனுக்காக காத்திருந்தாள். குழலி, என்றான் வீரபாகு மென்மையான குரலில், நீ அனுப்பிய அந்த ஓலைதான் இளமாறனை எச்சரித்தது. நீ மட்டும் அந்த தைரியமான முடிவை எடுக்காமலிருந்திருந்தால் ஒருவேளை நான் தோற்றுப் போயிருக்கலாம். உண்மையான வீராங்கனை நீதான். குழலி வெட்கத்துடன் தலைகுனிந்தாள். நான் என் கடமையை செய்தேன் வீரபாகு. அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்தபடி மௌனமாக நின்றனர். அந்த மௌனம் அவர்களின் இதயங்கள் பேசிக்கொள்ளும் மொழியாக இருந்தது. அப்போது அங்கே இளவரசர் ராசேந்திரர் வந்தார். அவர் அவர்கள் இருவரையும் பார்த்து புன்னகைத்தார். வீரபாகு, நீ இந்த பேரரசை காப்பாற்றிவிட்டாய். குழலி, நீ இந்த பேரரசின் காவலனை காப்பாற்றியிருக்கிறாய். உங்கள் இருவரின் இணை இந்த பேரரசுக்கு மேலும் வலிமை சேர்க்கும் என்றார். அவர் குழலியின் தந்தை ஒரு துரோகியாக இருந்தாலும் குழலியின் நேர்மையையும் வீரத்தையும் மதித்தார். அவர் அவர்கள் திருமணத்திற்கு தன் சம்மதத்தை மறைமுகமாக தெரிவித்தார். அறம் அதன் நீண்ட கடினமான போராட்டத்திற்குப் பிறகு இறுதியாக வென்றிருந்தது. துரோகம் வீழ்ந்தது, தியாகம் உயர்ந்தது, நீதி நிலைநாட்டப்பட்டது. சோழ நாடு ஒரு பெரும் புயலிலிருந்து மீண்டு ஒரு புதிய அமைதியான நாளை நோக்கி அடியெடுத்து வைத்தது.
இந்த Sozha Naatin Kaavalan எனும் நமது பெரும் பயணத்தில் நீங்கள் எனக்கு அளித்து வரும் ஆதரவு என் கரங்களிலுள்ள வாளை விட வலிமையானது. உங்கள் ஒவ்வொருவரின் பாராட்டுகளும் போர்க்களத்தில் நான் கேட்கும் வெற்றி முழக்கங்களைப் போன்றவை. நீங்கள் தரும் வரவேற்பு எங்களை மெய்ச்சிலிர்க்க வைக்கிறது. நமது ஃபேபிள்ஸ் படைப்பிரிவின் உங்களை முழுமையாக இணைத்துக் கொள்ளுங்கள். ஆம், திரையில் தெரியும் அந்த சப்ஸ்கிரைப் எனும் சிவப்பு பொத்தானை அழுத்தி நமது படையில் சேருங்கள். நன்றி.